அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி தன்யஸ்ரீ. 4ஆம் வகுப்பு, அரசு உதவி பெறும் தொடக்கப்பள்ளி, மல்லபுரம், திருவிடைமருதூர் ஒன்றியம், தஞ்சாவூர் மாவட்டம். திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழார் எனின் மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலைமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ் புரிந்தார் மாட்டே. பொறிவாய் இழைந்த வித்தான் பொய்த்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். தமக்கு உவமையில்லாதார் தாழ் சேர்ந்தார் கல்லார் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லார் பிறவாழி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமில்லவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். அதிகாரம் 2, வான் சிறப்பு. வானின்று உலகம் வழங்கி வருவதால் தானமிர்தம் என்றுணர் பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பார்க்கு துப்பாய தூவும் மழை. விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியனுலகம் உள்நின்று உழற்றும் பசி. ஏரின் உழார் உழவர் புயலென்னும் வாரி வழங்குன்றிக்கால். கெட்பதுவும் கெட்டார்க்குச் சார்வாய் மற்றாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மழை. விசும்பின் துளி வியலின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பதரிது. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடிந்தெழி தான் நல்கார் தாகிவிடின். சிறப்போட பூச்சனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கு ஈடு. தானம் தவமிரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்காதெனின். நீரின்றி அமையாது உலகெனினும் யார் யார்க்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. அதிகாரம் 40, கல்வி. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. கண்ணுடையார் என்பர் கற்றோர் முகத்திரண்டு புண்ணுடையார் கல்லாதவர். உவப்பத் தலைக்கூடி உள்ள பிரிதல் அனைத்தே புலவர் தொழில். உடையார் முன் இல்லாப்போல் ஏற்கற்றும் கற்றார் கடையரே கல்லாதவர். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு. யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவார். ஒருமைக்கண் தான் கற்ற கல்வி ஒருவருக்கு எழுமையும் ஏமாப்புடைத்து. தாமின் புறுவது உலகில் புறக்கண்டு காமுறுவர் கற்றறிந்தார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. நன்றி.